மதிப்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். நேயர்கள் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனம வந்து தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். 2025 குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி 4 வருடாந்திர கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் உண்டு. ஆனால் இந்த தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் அற்புதமான சுப பலன்கள் நிறைய இருக்குது. சொல்ல முடியாத அளவுக்கு பலன் இருக்குது. அப்போது தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது, பொருளாதார முன்னேற்றம், நிதிநிலை முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக ஏற்படும். சில பேருக்கு பேங்க் பேலன்ஸ் உயருங்க, பண சேமிப்பு அதிகரிக்கும், தொழிலில் வந்து அதிகமான முதலீடு அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுவீங்க. அந்த அதிகமான முதலீடுகள் மூலியமாக நிறைய லாபத்தை எல்லாம் இந்த காலகட்டத்தில் அடைஞ்சே தீருவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அரசு சார்ந்த துறைகளில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதற்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், இந்த 2025 ஏதாவது எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கோச்சார பலன் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரசு வேலை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சக்ஸஸ் உண்டு. இப்போ சுயஜாதகத்தில் இந்த அரசு கிரகங்கள் அப்படிங்கிறது எந்த மாதிரி அமைப்பில் இருக்குது, அதாவது சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பிராப்தம் கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய முயற்சி முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். தடை தாமதங்கள் எல்லாம் நிச்சயமாக வரவே வராது. நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் முன்வைத்த கால பின் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு பர்சனல் விஷயமா வெளியில் போகிறீங்க, நடக்குமா நடக்காதா அந்த சந்தேகமெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி நம்ம போகலாம். அப்போ நம்ம போகிற காரியம் சக்ஸஸ் ஆகும். ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சிருக்கிறோமா, அந்த கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குமா? கடந்த காலகட்டத்தில் வந்து நான் ஒருத்தருக்கு பணம் ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்துருக்கிறேன், அது இன்னும் வராமையே இருக்குது, வருமா? நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும். அந்த பணம் வந்து நீங்கள் வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் ஆக போவீங்க. அப்போ அந்த அமைப்பு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், அதாவது இந்த 2025 3ல் ராகு வருவார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் வருகின்ற பொழுது நிறைய டிஜிட்டலாக உங்களை வந்து யோசனை பண்ண வச்சு இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களாம் ஆகா ஓகோன்னு போய் பணம் பொருள் சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில நிச்சயமாக இருப்பீங்க. தகவல் தொழில்நுட்ப வேலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்திருப்பார். உறவுகள் ரீதியாக நம்ம நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருப்போம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், வழக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கும். ஆனால் ஒரு வாக்குவாதங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து பிரிந்து போன உறவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இணையக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அதில் முதலாவதாக கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ அதாவது டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்குது, இனிமேல் நமக்கு அந்த அந்த மாதிரிலாம் வேணாம், பிள்ளைகளுக்காக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி அந்த டைவர்ஸே வேணாம்னு சொல்லிட்டு ஒன்று சேரக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருப்பீங்க. அது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்கும். குரு பகவான் 7ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் ராசியை பார்ப்பது சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும். ரொம்ப நாளாக திருமணத்துக்காக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வரன் அமையவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் டக்குன்னு திருமணம் முடிஞ்சிடும். எதிர்பாராத நேரத்தில் பொண்ணு அமைஞ்சிரும், மாப்பிள்ளை அமைஞ்சிரும், உடனே கல்யாணம். நம்ம எவ்வளோ நாள் பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து தேடிக்கிட்டு மன உளைச்சல் ஆகிட்டு இருந்தோம், கிடைக்காம இருந்துச்சு, டக்குன்னு அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் ஆச்சரியப்படுகின்ற நிலைமையில் உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஒரு நல்ல வரன், அந்தஸ்து கௌரவத்தோட ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி தனுசு ராசி நண்பர்கள் வாழக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், 9ல் வந்து கேது பகவான் அப்படிங்கிறது முன்னோர்களை கண்டிப்பாக வணங்கி வழிபடணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, இறை வழிபாடை அதிகமாக பண்ணுங்க. பக்தி மார்க்கத்தில் நம்மளை இணைச்சிக்கிற வரைக்கும் நமக்கு தோல்விகளே கிடையாது. அந்த அளவுக்கு 9ல் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களை நல்வழிப்படுத்துவார். அப்போது ஏதாவது ஒரு முன்னோர்களுக்கு வந்து நாம் ஒரு நற்காரியங்கள் செய்ய வேண்டுமானால் இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான புண்ணிய பலன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறமா ஒரு சொத்து பத்து நிலம் வாங்கணும், மண்மனை வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது நடக்கும். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், புது வீடு கட்டுவது அப்படிங்கிறத கொஞ்சம் தாமதமாகும். புதிய வாகனங்கள் வாங்கி பயன்படுத்துறது கொஞ்சம் தாமதமாகும். அதே சமயத்தில் 4ஆம் இடத்துல சனி இருக்கின்ற பொழுது பழைய வீடு அப்படிங்கிறத நம்ம வாங்கி புதுப்பிக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் அது யோகம். பழைய வாகனங்கள் கூட நமக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்கும். சில பேருக்கு செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்கினா ஃபெயிலியர் ஆயிரும், நிறைய செலவுகள் வச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் வந்து நம்ம நினச்சிக்கிட்டு புது வாகனம் வாங்குவோம். ஆனால் 4ல் சனி வர்றபோது இந்த பழைய வாகனங்கள் நமக்கு சிறப்பாக இருக்கும். சனி எப்போவுமே பழையதை வந்து புதுப்பிக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி இருப்பார். அப்போ நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். கல்வியில் கொஞ்சம் மந்தப்படுத்துவார். அப்போ உயர்கல்வியில் படிக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து கவனத்தோடு படித்து நிறைய முயற்சி பண்ணி அதற்கான வழிவாய்க்கால நம்ம தேடினா மட்டும்தான் அதிகமான மதிப்பெண்கள் அப்படிங்கிறது பெற முடியும். அப்போ மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். மன அழுத்தத்திலிருந்து ஃபஸ்ட்டு நம்ம விடுபடக்கூடிய அமைப்பில் தான் இப்போ இருப்போம். இதையெல்லாம் தாண்டி தாயினுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறமா தனுசு ராசி நண்பர்களுக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் நடந்து கொண்டிருந்தால், இப்போ சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள், ஒரு குடும்ப சண்டை சம்பந்தப்பட்ட வழக்குகள் அப்படிங்கிறது, இப்படியாக நிறைய சண்டை சச்சரவுகள் பற்றிய வழக்குகள் அப்படிங்கிறது உங்களுக்கு போய் கொண்டிருந்தால் அந்த வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்குங்க. அதுலேருந்து நாம் விடுபடுவோம். அப்போ நீண்ட நாட்களாக நடந்துக்கிட்டு இருந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சீக்கிரமாக துரிதமாக நடந்து முடிஞ்சிரும். அந்த விதத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய மன நிம்மதி ஏற்படும். அப்போ தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன உளைச்சலேருந்து விடுபடுவீங்க. அப்போ மனம் அப்படிங்கிறது நல்ல தெளிவாக பிரைட்டாக இருக்கும். நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாவது திருமணத்திற்காக காத்து கிடக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமண பந்தம் ஏற்படும். அப்போ மன வாழ்க்கை சீக்கிரமாக அமையும். அப்போ இரண்டாவது திருமணம் சக்சஸ் தரும். அந்த விஷயத்தில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து வரன் சீக்கிரமாக அமைஞ்சிரும். அதற்கு அடுத்தாப்புல உங்களுடைய பயணங்கள் அப்படிங்கிறது வெளிநாடு போகக்கூடிய அமைப்பில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வெளிநாடு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சிறப்பாக கிடைக்குங்க. அங்கே போய் ஒரு நல்ல வேலையில் இருப்பீங்க, நல்ல வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடந்தே தீரும். நல்லது ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படிங்கிறது படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை, அந்த உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு விரும்பிய இடமாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு கடைநிலை ஊழியராய் இருக்கிறேன், ஒரு ப்ரொமோஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன் நிச்சயமாக உண்டு. அது மட்டும் அல்லாமல் சாதாரணமாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு கூலி வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, இன்றைக்கி வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கல, நாளைக்கு எப்படி இருக்குமோ, நாளை கழிச்சு எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லியெல்லாம் ஒரு பயம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த 2025 அதற்கான நல்லதொரு வேலை வாய்ப்புகளெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போது நமக்கான பொருளாதாரத்தை நம்ம எட்டுறதுக்கு வேலை தான் முக்கியமாக இருக்கும் இல்லையா? அப்போ சிறப்பாக வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் வருமானம் சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போது தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் சிறப்பான வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. இதையும் தாண்டி எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலயமாக பண வரவும் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு உண்டு.
எப்படிங்க எப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் எப்படி நாங்கள் நம்புறது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். அதாவது கோச்சாரத்தில் ராகு பகவான் அப்படிங்கிற கிரகம்தான் இந்த பணம் பொருள் செல்வாக்கியத்தை திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். ராகு போல் கொடுப்பாரும் இல்லை எடுப்பாரும் இல்லைன்ற மாதிரி சனியும் அதே மாதிரி தான். சனி கொடுத்தால் எவர் தருப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்போ சனி பகவான் கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லாவிட்டாலும் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. அப்போ நீங்கள் எந்த துறையில் வேலை பார்க்குறீங்களோ அந்த துறையில் அதிகமான லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய வேலைக்கேற்ற ஊதியம் அதிகமாக பெறுவோம். அப்போது பதவி ப்ரொமோஷன் பெறுகின்ற பொழுது அதுலேயே நமக்கு சம்பளம் எக்ரிமெண்ட் ஆனால் அதுவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தானே. நீண்ட நாட்களாக கொடுத்த பணம் வந்து வராமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுவே வந்துட்டால் அதுவும் அதிர்ஷ்டம்தான். ஒரு லோனுக்காக அப்ளை பண்ணியிருக்கோம், திடீர்னு கிடைச்சிரும், அதற்கான வாய்ப்பும் உண்டு. இப்படியாக எண்ணற்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த 2025 தனுசு ராசி நண்பர்களுக்கு நடக்க இருப்பதால் சில நேரங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமாக பணவரமும் ஏற்படும். இதன் மூலயமாக உங்களுடைய பொருளாதாரம் மிக முன்னேற்றத்தில் இருக்கும். கடன்களை எல்லாம் கொஞ்சம் அடைத்து மீண்டு வெளியே வரக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. மற்றபடி வந்து ரொம்ப நம்ம வந்து அது நடக்கும் இது நடக்கும் ஆக ஓகோன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக இப்படித்தான் இருக்கும். அப்போ சுய ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டோம்னா சுய ஜாதகத்தில் நமக்கு தற்போது யோக தசை தசாபுத்திகள் போய்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் இதையும் மேட்ச் பண்ணி பார்க்குற போது அந்த நபர்களுக்கு அந்த பலன் கன்ஃபார்மாக கிடைக்கும். இப்போ சுய ஜாதகங்களில் வந்து அவயோகி தசை போயிட்டு இருந்துச்சோம்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து திதி வாரம் கரணத்தின் அடிப்படையில் நாமயோகத்தின் அடிப்படையில் பலாபலன்கள் மாறும். ஏன்னா கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான். ஆனால் சுயஜாதக பலன் அப்படிங்கிறது லக்ன பலன். நாம் பிறந்திருக்கின்ற லக்னத்தின் அடிப்படையில் ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடும். கண்டிப்பாக ஜாதகத்தை ஒரு பார்வை பார்த்துக்கங்க நண்பர்களே. மற்றபடி தனுசு ராசி நண்பர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கக்கூடிய அமைப்பில்தான் இந்த 2025 வருடம் பிறக்கின்றது என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.